முன்னாடியே தற்கொலை கூட்டம் மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடியே ஏன் இருங்க, நான் TVK தான் சொல்றேன், அதுக்குன்னு வெற்றி கழகத்தை தான் சொல்றேன்.
இல்ல தற்கொலை கூட்டம்னா எந்த கட்சியை சொல்றீங்க?
எங்க எங்க மாநாடை வந்து பாருங்க.
Free bird vignesh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி நடத்தும் marangalin manadu, அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்கே திருத்தணிக்கு வந்திருக்கோம். இந்த marangalin manadu வந்து மரங்களை காக்க வேண்டும் என்பதற்காக திரு செந்தமிழன் சீமான் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்குது. இந்த மாநாடு வந்து சிறப்பாக நடைபெறணுன்ற ஒரு ஆசையோட ஒரு நல்ல இதுக்காக எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம். இந்த மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன நினைப்போம்னா, ஒரு மாநாடுங்கிறது வந்து ஒரு மேடையை போட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னாடி நடைபெறும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இவ்வளவு மரங்களுக்கு மத்தியில் முதல் முறையாக இப்படி ஒரு மாநாடை வந்து இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி மட்டும் தானாங்க.
ஐயா தொடர்ந்து சீமான் அவர்கள் தனிச்சு தான் நிற்கிறாரு, கூட்டணி வைக்காம இருக்காங்க.
ஆமா,
அவரே நிறைய பத்திரிகையாளர் கேள்வி கேட்கறாங்க, தனிச்சு நிற்கிறீங்கன்னு. உங்க தம்பி உங்களை நாங்கள் கேட்கறோம், உங்களுக்கு சலிச்சு போலீங்களா? அதனால தனிச்சு தனிச்சு நிற்கிறது.
ஏங்க எங்க அண்ணன் முந்தா நேற்று சொல்லிட்டாரு, நான் கூட்டணி வச்சா என்னை கொன்று போடுவானுங்கண்ணே. அந்த கொன்று போடுறதுல முதல் நான் தான். கூட்டணி வச்சா சீமானை காலி பண்ணுவோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் அவரே சொல்லியிருக்காரு, கூட்டணி பேச்சுக்கு வேலை கிடையாது. இது என்ன ஆகுது, என்ன கூட்டணி கூட்டணி தனிச்சு நின்று என்னுடைய பலத்தை நான் நிரூபிக்கிறேங்க. பத்து பேர் வந்தால் பத்து பேர் ஒரு காட்டுக்குள்ளே போனால் எல்லாத்துக்கும் தான் துணிவு இருக்கும். தனியாக நடுக்காட்டில் ஒரு சுடுகாட்டில் போயிட்டு வந்துருப்பா பண்ணினா மூத்திரம் விட்டுருவ தெரியுங்களா? சும்மா கூட்டணி கூட்டணி தனியாக நிற்கிறதாங்க திறமை, அதுதாங்க வீரம், அதுதாங்க தமிழரின் அறம். அது எங்கள் அண்ணன் சீமான்கிட்ட இருக்குங்க.
மற்ற கட்சியெல்லாம் பணம் தராங்க, பாட்டில் தராங்க, பிரியாணி தராங்க, அதெல்லாம் கொடுத்தா தான் நான் வின் பண்ண. நீங்கள் எதுவுமே தராமல் தனிச்சு நிற்கிறது, ஓட்டுக்கு நாங்கள் பணம் தர மாட்டோம், சாராயம் தர மாட்டோம், எப்படி அது? மக்கள் வந்து இதுதான் எதிர்பார்க்குறாங்க, பிரியாணி பணம் அதுதானே. நீங்கள் தனிச்சு நின்றா எப்படி அது?
பிரியாணி தின்னா நாலு மணி நேரத்தில் போயிடும், குவார்டர் கொடுத்தீங்கன்னா மூணு மணி நேரத்தில் போயிடும். அது இல்லாமல் உன் உடல் உறுப்பு செத்து சுண்ணாம்பு போயிடும். இதை மக்களை அழித்து இவன் வாழ்றதுக்கு பார்க்குறான்னு ஒழிஞ்சு மக்களை வாழ வைக்க எதுக்கு பிரியாணியும் குவார்டர் கோழி பிரியாணி என்ன மயத்துக்கு தரான் சொல்லுங்க இப்போ? எதுக்கு தரான்? எதுக்கு தரான்? அவன் ஜெயிக்கணும், அவன் நல்லா இருக்கணும். இப்போ உங்களுடைய நிலைமையும் அவனுடைய நிலைமையும் போய் பாருங்க. அவன் ஏசி பங்களால விட்டு வெளியே வரமாட்டான். நம்மள் வேர்த்து விறுவிறுத்து அங்கிருந்து இங்கிருந்து வெம்பாடுபட்டு விவசாயி சொல்கிறேன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கிறான். அவனும் நாங்களும் ஒன்றும் கிடையாது, அவன் கிடக்குறான். வேற ஏதாவது சொல்லுங்க.
அண்ணா கையில் நம்ம
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழர் கட்சி ஆட்சி பிடிக்குமா?
பிடிக்குங்க, ஆட்சியை பிடிக்கும் பிடிக்குமான்னு கேட்காதீங்க. ஒரு இலக்கை நோக்கி நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். வெற்றி தோல்விலாம் எங்களுக்கு அப்பாற்பட்டது.
களத்தில் நாங்கள் இருப்போங்க.
ஆனால் களத்தில் நாங்கள் நிற்கிறோம், இலக்கை நோக்கி தொடர்ந்து நாங்கள் தனியாக ஓடிட்டு இருக்கோம். அதுவே எங்களுக்கு பெரிய வெற்றி தானே.
நானும் பார்த்துருக்கேன். இப்போ ஏதாச்சும் ஒரு மலையை உடைக்கிறதோ இல்லை ஒரு மரத்தை வெட்டுறதோ, இப்போ நேற்று வாணியம்பாடியில் கூட எழுபது வருஷம் மரத்தை வெட்டிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் தான் அதை வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்க, எழுபது வருஷம் ஆலமரத்தை வந்து வெட்டிட்டாங்கன்னு. அதே மாதிரி ஒரு மலையை உடைக்கிறதோ இல்லை மண் அள்ளுறதோ முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சி தான் நிற்கிது. ஆனால் மற்ற கட்சிகள் அதை வேடிக்கை தான் பார்க்குது. ஆனால் மக்களுக்கு வந்து நாங்கள் நல்லது பண்ணோம்னு சொல்கிறாங்க, ஆனால் களத்துக்கு வந்து வரமாட்டேறாங்க. ஒரு மலையை உடைக்கிறதுனா முதல்ல நாம் தமிழர் கட்சி. அந்த மாதிரி
களத்துக்கு வர மாட்டேனுங்க. நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசன கால் சம இது கூட சமமாக வர மாட்டாங்க. பிரச்சனை நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம், அதை நீங்கள் கண்டிக்கிறோம். நீங்கள் பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது. ஒரு இடத்துல மரத்தை பிடிங்கி வெட்டுறோன்னா அதை போய் நாங்கள் தடுக்கிறோம். அது நாங்கள் பிரச்சனை கிடையாது. பிரச்சனை யார் செய்கிறா, மரத்தை எதுக்கு வெட்டுறோம், அதுதான் கேள்வி. அப்போ மரங்களை நாங்கள் பாதுகாக்கணும். அவன் ஒரு மரம் வெட்டினா நாங்கள் ஓராயிரம் மரங்களை நட்டுட்டு இருக்கோம். விரைவில் வந்து அண்ணன் சொல்ல மாதிரி பத்து ஆண்டுகளில் பசுமை திட்டமாக ம அந்த திட்டத்தில் மரங்களை கோடி கணக்கில் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். அதே போல் பனை விதை திட்டத்தில் பல ஆயிரம் விதைகளை நாங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோங்க. வேற
தமிழ் தேசியத்தை தூக்கி வர தம்பிங்களுக்கு என்ன சொல்லணும், என்ன சொல்லுவீங்க? தமிழ் தேசியத்தை சுமந்து வராங்களே தம்பிங்க, அவங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு என்ன சொல்லுவீங்க?
தமிழ் தேசியத்தில் வந்து அண்ணன் தம்பி குழந்தை சோட்டா பை படா பை ஐசா நை பையா முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியம்னு சொன்னாலே அவன் ஒரு நல்ல தூய மனிதன் மட்டும்தான் அந்த தமிழ் தேசியத்தை தூக்கி நிமித்த கொண்டு போக முடியும். இதில் வந்து சின்ன பையனாக இருக்கான், பெரியவனாக இருக்கான், சின்ன பையனால் தமிழ் தேசியம் தூக்க முடியாது, பெரிய ஆளாக இருந்தால் பரட்டி உருட்டி போட்டுருவாங்க. அப்படி கிடையாது. தமிழ் தேசியங்கிறது அனைத்து தமிழர்களும் உள் உணர்வுல உள் உணர்வுல இருக்கிறது தான் தமிழ் தேசியம். இதை தம்பிங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்போ எங்கள் எங்கள் கட்சியில் பார்த்தீங்கன்னா சின்னவனாக இருப்பான், பயங்கர அறிவாளியாக பேசுவான். பெரிய அறி பெரிய வயசுல இருப்பான், ஒன்றும் தெரியாமல் நிற்பான். புரியுதா உங்களுக்கு? அதனால அது பிரச்சனை இல்லை. சின்ன பையன் நாங்கள் வந்து அறிவுரை சொல்கிறதுக்கு நாங்கள் வரல. எங்கள் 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 கட்சிக்காரங்களுக்கு எல்லாமே அறிவு அறிவு சார்ந்த அறிவு அறிவு நிறைய மிகுந்த மிகுந்த கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
அது தமிழனுக்கு இருக்குங்க.
இதில் போய் நான் ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு அறிவுரை நாங்கள் சொல்லணும் அவசியமே கிடையாது. நாங்கள் தான் வெளியில் தற்கொலை கூட்டத்துக்கு அணில் குஞ்சுகளுக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய நிலைமையில நாங்கள் இருக்கோங்க.
நாம் தமிழர் கட்சி கூட்டம் முடிஞ்சு அடுத்த ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள சேரெல்லாம் அடிக்க வச்சுட்டு ஒழுங்காக போயிடுறாங்க.
ம்
மற்ற கட்சி கூட்டங்களுக்கு போனால் சேரை உடைக்கிறதும், மரத்து மேலே ஏறதும், மாநாட்டிலே குடிக்கிறது, லேடிஸ் பாத்ரூமை யூஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது எப்படி ஐயா பார்க்குறீங்க?
இதுங்க நீங்கள் என்ன சொல்கிறது, இராணுவ கட்டுப்பாடுன்னு என்னன்னு தெரியுங்களா? நீங்கள் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி, தற்கொலை கூட்டம் மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி ஏன் இருங்க, நான் TVK தான் சொல்கிறேன், அதுக்குன்னு வெற்றி கழகத்தை தான் சொல்கிறேன்.
இல்லை தற்கொலை கூட்டம்னா எந்த கட்சியை சொல்கிறீங்க?
எங்கள் எங்கள் மாநாடை வந்து பாருங்க. நாங்கள் வந்து மரத்தில் ஏறல, கரண்ட் கம்பியில் போய் பிடிக்கல, அங்கே ஓடல இங்கே ஓடல, சேரை உடைக்கல.
இறங்குங்க சேர தூக்க.
நாங்கள் ஒரு தலைவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கோங்க. எங்களுடைய தலைவன் மேதகு பிரபாகரனுடைய வழி வந்த எங்கள் அண்ணன் சீமானின் தலைமை, அவருடைய கொள்கை இதை நாங்கள் முன்னெடுத்து நடக்கிறோம். எங்கள் அண்ணன் சேரை உடனு சொல்கிறாரா?
அன்பான அதிகாரம்.
புரியுதா? எங்கள் அண்ணன் மரத்து மேலே ஏறுறாங்கிறாரா? இல்லை கரண்ட் கம்பியில் ஏறி நடந்து சர்க்கஸ் பண்ணுறாங்கிறாரா? இல்லையே.
ராணுவம் ராணுவ ராணுவம் ராணுவம்.
ராணுவங்க, மக்கள் ராணுவம்னு சொல்ல போனா மக்கள் ராணுவம் இது. இதுல போயிட்டு நீங்க வந்து ஒரு பிசுறு கூட நீங்க எங்ககிட்ட குறை கண்டுபிடிக்க முடியாது.
லாஸ்ட்டாக செஞ்சியில் கோனேரிக்கன் கோட்டை இது நடந்துச்சு மீட்டிங்கு. அதில் கீழே ஆபாசமாக பேசுகிறவர் அண்ணன் அடிக்க கோவப்பட்டு கீழே இறங்குறாரு, அடிக்கல கோவப்பட்டு கீழே இறங்குறாரு. ஆனால் மற்ற கட்சிகளை பார்த்தா அவரை பார்க்கறதுக்கு வந்து வழியில் ஆக்சிடென்ட் ஆகி செத்தாலோ கரண்ட் அடித்து செத்தாலோ கூட வருத்தம் தெரிவிக்கணும். மேடையில் கூட ஒரு வருத்தம் இல்லை, தனியாக அந்த ட்விட்டரு இல்லை ஒரு அறிக்கை கூட எதுவும் வருமானுங்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி வருத்தம் தெரிவிக்கிறேன், என்னை பார்க்க வந்து இறந்துட்டார் அவருக்கு நான் மனம் வருதுன்னு ஒரு பதிவு கூட இல்லை.
ம்
ஆனால் நாம் தமிழர் கூட்டத்தில் தம்பிகளை ஒரு இழிவாக பேசினா தலைமை ஒருங்கிணைப்பாளர் கோவப்பட்டு கீழே இறங்குறாரு. இது எப்படி நான் பாருங்க?
ஏன் எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணங்காரன் இருக்கான். எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வீட்டுக்காரன் மூணாவது வீட்டுக்காரன் அடிச்சா நான் வேடிக்கை பார்ப்பேனா? எங்கள் அண்ணன் ரெண்டாவது வீட்டுக்காரன் வந்து அடிச்சு வேடிக்கை பார்ப்பேனா? தூக்கி தும்சம் பண்ணுவோம். இது வந்து மற்ற கட்சி கிடையாது, நாம் தமிழர் கட்சி. இங்கே வந்து ஓ தலைவன் என்ன என்ன சொல்கிறானோ அதுதான் மக்கள் இராணுவம். கட்டுப்பாடுன்னா கட்டுப்பாடு, கட்டுப்பாடு இல்லைன்னா வெளியே தூக்கி கிடக்கு தூக்கி போட்டு நீச்சிடுவார். சரிங்களா? இதுதான் இதுதான் செந்தமிழன் சீமான் அண்ணன் ப தமிழகத்தின் பைரவால் அண்ணனுடைய வழியும் தான் எங்களுடைய வளர்ப்பாக தான்.
அண்ணனின் வளர்ப்பு.
அண்ணன் கோடு கிழிச்சு இது தாண்டாதுன்னா தாண்ட மாட்டோம், தாண்டானா தாண்டிட்டு போயிட்டே இருப்போம், போயான்ட்டு போயிட்டே இருப்போம். புரியுதா உங்களுக்கு? இங்கே இராணுவ கட்டுப்பாடு தான் முக்கியம். நாம் தமிழர் கட்சின்னா நீங்கள் இன்னும் சும்மா மற்ற கட்சி மாதிரி கிடையாது. இராணுவ கட்டுப்பாடு உள்ள ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. வரேங்க.
நன்றி.
பேர்லாம் கேட்க மாட்டீங்களா?
உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
ஆ, என் பேர் சி கதிர்காமன், மாநில சுற் மாநில சுற்றுச்சூழல் பாசறையுடைய மாநில துணை செயலாளர், விருதாச்சலம், கடலூர் மாவட்டம்.
ஐயா கையில் ஒரு குடுவை மாதிரி வச்சுருக்கீங்க, அது என்னதுன்னு?
நீங்களா?
ஆ
இது வந்து ஒன்றும் இல்லைங்க. இது வந்து நீங்கள் இது ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து தண்ணி பாட்டிலுங்க. இது நான் இந்த மரங்களின் மாநாட்டுக்கு வந்து இங்கே வந்து நெகிழி குப்பை அகற்ற யாரும் உள்ள அளவோடு கிடையாது.
அப்படிங்களா?
புரியுதுங்களா? இங்கே பாருங்க.
அண்ணன் வரப்போ எனக்கு இருப்பாங்க.
ம் ம் இது ஒரு ஷார்ட் போட்டுக்கணும்.
இது தண்ணின்னு சொல்லுங்கண்ணா, விளம்பரம் ரெண்டு வாட்டி. இது தண்ணி குடிக்கிறது தண்ணி தண்ணி குடுவை அதானே தண்ணின்னு சொல்லுங்க.
இது தண்ணி சரக்கு இல்லைங்க,
இல்லை வரும்போதே
அதுல
தண்ணின்னு சொல்லுங்க.
பார்த்தோம், நெகிழிகளெல்லாம் வந்து
வீடியோல கவர் ஆகுதுனாக்கா இது தண்ணிக்காக
இது தண்ணி தான். இது
சேகரிச்சுட்டாங்க.
தண்ணின்னு சொல்லுங்க.
இது தண்ணி. இங்கே வந்து marangalin manadu சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய நெகிழி குப்பை தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால நாங்கள் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மூங்கில் இதில் வந்து நான் இந்த தண்ணீர் குடுவை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் தண்ணி இருக்குங்க. இப்போ தான் ஒரு முறை குடித்தேன். இனி நிகழ்ச்சி நடக்கிற முடிகிற வரைக்கும் எனக்கு தேவைப்படும், அதனால் வச்சுருக்கேன். இங்கே பாட்டில் எடுத்து வந்து இந்த புனிதமானது கோயில், கோயில் மாதிரி நீங்கள் எப்படி ஒரு கோயிலுக்கு போகும்போது சுத்தபத்தமாக விருந்து விரதம் இருந்து பட்டை எடுத்து கொட்டை போட்டு போகிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பசுமையான அருமையான தூய காற்றை தந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது, உங்களால் கேடு விளைவிக்கக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க.